ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தமிழ்நாட்டுல ஆதி விநாயகர் மனித முகத்தோட ஒரு விநாயகர் இருக்காரு அப்படின்றது உங்களை எத்தனை பேத்துக்கு தெரியும்னு தெரியல. நான் இப்பதான் கேள்விப்பட்டேன். ஆமாங்க, திருவாரூர் மாவட்டத்துலதான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இங்க பாத்தீங்கன்னா அகஸ்தியர் மாசந்தோறும் சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நம்ம கண்ணுக்கெல்லாம் தெரிய மாட்டாரு. பட் அவரு வந்து சூஷ்டிம வடிவத்துல வந்து நேரடியா பிள்ளையார வழிபட்டுட்டு இருக்காரு. அது இன்னமும் நடந்துட்டு இருக்கு. அபூர்வமான பிள்ளையாருங்க, ரொம்ப சக்தி வாய்ந்த பிள்ளையாரு. இவர் பாத்தீங்கன்னா தனி சன்னதியில மனித முகத்தோட காட்சி அளிக்கிறாரு. இவருக்கு தும்பிக்கை கிடையாது. வலக்கால் தொங்க விட்டு இடக்கால் மடித்து கையை இடக்காலின் மீது வைத்து வலக்கை சற்று சாய்ந்த அபயகரமாக உள்ளார். ரொம்ப பவர்ஃபுல்லான கோயிலுங்க. உங்களால முடிஞ்சதுன்னா ஒரு தடவை போயிட்டு வாங்க. பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா விநாயகருக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா முக்தீஸ்வரர் ஸ்ரீ ராமர் வழிபட்ட தலம். ராமர் நேரடியா வந்து இந்த கோயிலை வழிபாடு செஞ்சிருக்காரு. இந்த கோயிலை பத்தின ஃபுல் டீட்டெயில்ஸ் நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். நம்ம ஃபேமிலியில யாருனாச்சும் இறந்துருக்காங்க, அவங்களுக்கு நீங்க திதி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நாள், நட்சத்திரம், திதி இதெல்லாம் எதுவுமே பார்க்க தேவையில்லை. நம்ம என்னைக்கு வேணாலும் போய் அங்க திதி கொடுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். Thank you.